Hi friends, welcome to my channel. என்னுடைய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செய்ய போகிறது chicken 65 chickenbiryani. அதுக்கு chicken 65 3/4 கிலோ, உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கிட்டேன். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அப்புறம் 4 டேபிள் ஸ்பூனு சோள மாவு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் chicken 65 masala, vinegar ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வினிகரு, அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எல்லாம் போட்டுட்டேன். என் பையனை தான் வந்து கலக்க சொன்னேன், கொஞ்சம் கலக்குடா, அதுக்குள்ளே நான் இந்த பக்கம் ஒரு வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் பிசைஞ்சான். கொஞ்சம் மாவு கொடுத்தான், அந்த டேஸ்ட் பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் புளிப்பும் காரமும் கம்மியாக தெரிஞ்சுது, அதுவும் கொஞ்சம் போட்டேன். திருப்பி 1 டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூளும் வினிகரும் போட்டேன். அவன் தான் கலந்து மசாலா வச்சான், அவன் தான் பொரித்தான். அந்த ஹெல்ப் எனக்கு அவன் பண்ணான். பிரியாணி செய்ய நான் ஒரு பாத்திரம் வச்சு 1 கிலோ அரிசி 1.5 கிலோ கறி, அதுக்கு ஒரு 12 துண்டு பட்டை, 12 கிராம்பு, 8 ஏலக்காய், ஒரு துண்டு கல்பாசி, 2 ஸ்டாரு, 2 மராட்டி மொக்கு, 400 வெங்காயம். எண்ணெய் வந்து 200 ஊற்றணும், நான் 180 தான் ஊற்றினேன். ஏன்னா கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து கறி 1/2 கிலோ அதிகம், இறக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் நெய் விடுவேன். அதனால் வந்து எண்ணெயை நான் ஒரு 20-25 கிராம் கம்மியாக தான் விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் வெங்காயம் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ புதினா கொத்தமல்லி போட்டேன். அது லைட்டாக வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 பெரிய ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து அரிசி 1 கிலோவும் 1.5 கிலோ கறியும் அளவு பிரியாணி. இது 1க்கு 1.5. நம்ம எதுவுமே அதிகம் பண்ண வேண்டாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் இஞ்சி பூண்டும் காரம் மட்டும் கொஞ்சம் கறிக்கு எக்ஸ்ட்ரா போட்டால் நம்ம போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் நான் சின்ன டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடுறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. தக்காளி 5 பச்சை மிளகா, தக்காளி 400 கிராம் தக்காளியும் 5 இல்லை 6 பச்சை மிளகா சைஸை பொறுத்து போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு, ஏன்னா தக்காளியிலேருந்து அப்போ தான் தண்ணி வந்து கொஞ்சம் வதங்கும், அதுக்காக. அப்புறம் தயிர் 250 ml அதையும் போட்டு சும்மா தயிரெல்லாம் ரொம்ப நேரம் போட்டு வதக்க வேண்டாம். இப்போ கறியை ஆட் பண்ணிக்கலாம். கறி வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. கறியும் போட்டு நல்லா வதக்கலாம். லைட்டாக கறி வந்து வேகணும், லைட்டாக கொஞ்சம் தண்ணி விடணும். சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சாலும் அந்த அளவுக்கு கறியிலேருந்து பாருங்கள் தண்ணி வரும்.
இப்போ வந்து நான் கறிக்கு சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி, நான் சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுட்டு தான் அடுப்புலேயே பாத்திரம் வைப்பேன். 5 டம்ளர் அரிசி இருந்தது, 7.5 டம்ளர் தண்ணி விடுறேன் நான். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் எல்லாத்தினோட ஃப்ளேவர் எல்லாத்துலேயும் கலந்து உப்பு புளிப்பெல்லாம் நமக்கு டேஸ்ட்டு தெரியும். கறி வெந்துடுச்சு. ஒரு 90% அளவுக்கு கறி வெந்திருக்கு. அரிசியை நல்லா சுட்டு தண்ணி இல்லாமல் வடித்து நம்ம சேர்த்துக்கணும். ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை. இதுக்கப்புறமா ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும் பிரியாணி. ஒரு 10 நிமிஷம்தான் தண்ணியெல்லாம், ஒரு 5-10 நிமிஷத்துலலாம் தண்ணி பாஸ்மதி அரிசி இழுத்துட்டு வெந்துடும். பாருங்கள், உப்பு கொஞ்சம் எனக்கு கம்மியாக இருக்குது, புளிப்பு கம்மியாக இருக்குது. லைமு புழிஞ்சு வச்சு தான் அது எங்கே வச்சேன்னு தெரில, தேடி எடுத்தேன் இப்போ தான். அதுக்குள்ளே தண்ணி இவ்வளோ சுண்டிடுச்சு. லைம் 2 சின்ன லைம் தான், பெரிய லைம் கிடைக்கல, சின்ன லைம் தான் 2 கிடச்சிது. 2 எலுமிச்சை பழத்தினுடைய சாறு அது. கொஞ்சோண்டு தண்ணி கலந்து ஊற்றிருக்கேன். அப்படியே விட்டால் ஒரு இடமா நின்றுட போகுதுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு கலந்துட்டு நல்லா அரிசியை சமம் பண்ணிவிட்டு தோசைக்கல் ஏற்கனவே போட்டு வச்சேன், அதில் போட்டு எடுத்துட்டேன். chicken 65 என் பையன் பொரிச்சு எடுக்கிறான். அதுக்குள்ளே இந்த பக்கம் ஸ்வீட்ஸ் பண்ணலான்னு பண்ணுறேன். இது வந்து ஒரு விருந்தாளி, ஒரு சொந்தக்காரங்க. அவங்க அதுக்கு முந்தின நாளே வரேன்னு சொன்னாங்க. அவங்க அப்புறமா நேற்று தான் வந்தாங்க. அவங்களுக்காக செஞ்சது தான். அவங்க வந்து கறி மீன் அது மாதிரி மீன் மாதிரி ஐட்டம்லாம் வேண்டாம், எனக்கு பிரியாணியும் நீங்கள் செய்கிற பிரியாணியும் chicken 65 இந்த மாதிரி தான் பிடிக்கும் அப்படின்னாங்க. முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்வீட்டில் வந்து சக்கரை பொங்கலும் பாயசம் kesari பண்ணேன். பாருங்கள், சாதம் தம் போட்டு கரெக்டாக 15 நிமிஷம் தம்மு, 5 நிமிஷம் திறக்கக்கூடாது. போட்டு எடுத்தால் எப்படி இருக்குது பாருங்கள், நீட்டாக சாதம் எப்படி ஒன்று ஒன்று எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். சாப்பாடை உடைக்கிறேன், உடைச்சி பாத்திரத்தில் எடுக்கிறேன். சூப்பராக இருந்தது பிரியாணி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் பிரியாணி. பீசஸ்லாம் கூட நல்லா பெருசு பெருசாக நல்லா இருந்தது. நீங்கள் எந்த ஹோட்டலில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் இந்த மெத்தடில் நான் சொல்கிற அளவுங்களோட செய்கிற பிரியாணியோடைய ருசி வரவே வராது. நானும் எவ்வளோ ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன், வாங்கி சாப்பிட்ருக்கேன் பெரிய பெரிய கடையில். இந்த டேஸ்ட் பிரியாணி கிடையாது. கொஞ்சம் புதினா இலை தூவி வேக வச்ச முட்டை வச்சு வச்சுருக்கேன். chicken 65 பாருங்கள், பாயசம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான், சின்ன சின்ன கப்பில் ஒரு ஒரு கப் போட்டு தான் செஞ்சேன். kesari அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல். கேசரி அப்போயே செஞ்சிட்டனால கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. அது செஞ்ச உடனே இலகுவாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிடும். சக்கரை பொங்கலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
இந்த 3 ஸ்வீட்டோட வீடியோவை நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.